எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மே பதிமூன்றாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தான் வந்து T N P S C whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா current affairs டெஸ்ட் பேட்சும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மந்த்லி Pdf plus டெஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ இப்போ பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு மே current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏற்கலப்பை விவசாயி சின்னம் எந்த கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, நாம் தமிழர் கட்சி. இரண்டாவது கேள்வி, கற்றல் அடைவு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலிடத்தை பிடித்த மாநிலம் எது? சாரி மாவட்டம் எது? ஆன்சர் கன்னியாகுமரி. மூன்றாவது கேள்வி, கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டின் காவலர்கள் மக்கள் தொகை விகிதம் dash. Answer one is to six hundred and thirty two, one is to அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஐந்தாவது கேள்வி, ஹஜ் பயணத்துக்கு மானிய திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மானியம்? ஆன்சர் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். ஆறாவது கேள்வி, சமீபத்தில் காலமான எழுத்தாளர் இ எஸ் ஹரிஹரனின் எந்த நூலுக்கு பால சாகித்ய புரஸ்கார் விருது வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பவளம் தந்த பரிசு. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் I M F எந்த நாட்டிற்கு இருபதாயிரத்தி ஐநூறு கோடி கடன் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் பாகிஸ்தான். உலகக்கோப்பை வில்வித்தை இரண்டாம் நிலை போட்டியில் மதுரா தமன்கான்கர் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். ஒன்பதாவது கேள்வி, வெறிநாய்க்கடிக்கு தடுப்பூசி கண்டுபிடித்தவர் யார்? Answer Louis Pasteur, option D. பத்தாவது கேள்வி, தேசிய சட்ட உதவிகள் ஆணைய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சூரியகாந்த். பதினோராவது கேள்வி, சமீபத்தில் பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பு ஆலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய லக்னோல அமைக்கப்பட்டிருக்கு. தேசிய தொழில்நுட்ப தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே பதினோராம் தேதி. கடந்த நிதியாண்டில் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி டேஷ் பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. ஆன்சர் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர். ஸோ இன்றைக்கான current affairs இப்போ பார்க்கலாம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே மிக அதிக பனிச்சிறுத்தைகளை கொண்ட இடம் எது? ஆன்சர் லடாக். ஸோ உலகிலே பார்த்தீங்கன்னா அதிகமான பனிச்சிறுத்தைகளை கொண்ட இடமாக லடாக் யூனியன் பிரதேசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் எத்தனை பனிச்சிறுத்தைகள் மொத்தமா இருக்குன்னா எழுநூத்தி பதினெட்டு பனிச்சிறுத்தைகள் இருக்கு. அதுல லடாக்ல தான் நானூத்தி எழுபத்தி ஏழு பனிச்சிறுத்தைகளானது இருக்கு. ஸோ உலகிலே அதிகமான பனிச்சிறுத்தைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக லடாக் யூனியன் பிரதேசமானது இருக்கு.
ஸோ அதன்படி உலகின் மிக அதிகமான பனிச்சிறுத்தை லடாக்ல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பனிச்சிறுத்தைகளோட எண்ணிக்கையில கிட்டத்தட்ட சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து லடாக்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அடுத்து ரீசன் நியூஸ் பாருங்க. இந்தியாவிலே அதிகமான கழுகுகள் வாழக்கூடிய மாநிலமாக மத்திய பிரதேச மாநிலம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கழுகுகள் கணக்கெடுப்பின்படி இந்த மத்திய பிரதேச மாநிலத்துல எத்தனை கழுகுகள் இருக்குன்னா பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு கழுகுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் டால்பின்கள். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் உலகத்திலே பார்த்தீங்கன்னா நதிநீர் டால்பின்கள் கணக்கெடுப்பை இந்தியா தான் நடத்திருக்காங்க. அந்த நதிநீர் டால்பின்கள் கணக்கெடுப்போட அறிக்கையில இந்தியாவில எத்தனை டால்பின்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ஏழு டால்பின்கள் இருக்கு. இதுல அதிகமா எந்த மாநிலத்துல நதிநீர் டால்பின்கள் இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல. எத்தனை டால்பின்கள் இருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு டால்பின்கள் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கு. அடுத்த இரண்டாவது கேள்வி, நாட்டிலேயே யாசகர்கள் இல்லாத முதல் நகரமாக எந்த நகரம் உருவெடுத்துள்ளது? ஆன்சர் இந்தூர். இந்தூர் பாத்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்து மாநிலத்துல வந்து இருக்கு. இந்த இந்தூர் தான் இப்போ வந்து நம்ம நாட்டிலே யாசகர்கள், அதாவது பிச்சை எடுப்பவர்கள் இல்லாதவர்களாக உருவெடுத்திருக்கு. ஸோ பெக்கர் ஃப்ரீ சிட்டி அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்தூர் வந்து உருவாக்கியிருக்கு. ஃபர்ஸ்ட் பெக்கர் ஃப்ரீ சிட்டி, இந்தியாவிலே வந்து யாசகர்கள் இல்லாத முதல் நகரமாக மத்திய பிரதேச மாநிலத்தின் இந்தூர் உருவெடுத்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல ஒரு பத்து நகரங்கள்ல பாத்தீங்கன்னா அங்கே யாசகர்கள் இல்லாத நிலையை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு திட்டமானது செயல்படுத்தப்பட்டது. எந்தெந்த நகரங்கள் அப்படின்னா டெல்லி, நம்மளுடைய கேபிட்டல் டெல்லி, பெங்களூரு, அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல சென்னை, அடுத்து ஹைதராபாத், மத்திய பிரதேச மாநிலத்துடைய இந்தூர், லக்னோ, மும்பை, நாக்பூர், பாட்னா, அகமதாபாத் சொல்லிட்டு ஒரு பத்து நகரங்கள்ல இந்த யாசகர்கள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்கான ஸ்கீமானது செயல்படுத்தினாங்க. ஸோ அதுல இப்போ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா யாசகர்கள் இல்லாத நகரமாக இந்தூர் உருவெடுத்திருக்கு. ஸோ இந்தூர்ல பார்த்தீங்கன்னா அந்த யாசகம் பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய மறுவாழ்வு, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை வழங்கி அவங்கள மறுபடியும் எகைன் இப்போ நார்மலா பீப்புள் எப்படி வாழ்றாங்களோ அவங்களுடைய லைஃப்பை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக திட்டத்தை வந்து செயல்படுத்திருக்காங்க. ஸோ அதன் மூலமா அங்கே யாசகர்கள் இல்லாத நகரமாக இப்போ இந்தூர் உருவெடுத்திருக்கு. ஏற்கனவே இந்தூர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக தூய்மை நகரமாக உருவெடுத்திருக்கு. தூய்மை நகரம் பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வின் பண்ணிருக்குன்னு நம்ம தொடர்ந்து ஏழு வருஷமா பார்த்திருப்போம். இப்போ அதோடு இப்போ யாசகர்கள் இல்லாத நகரம் அப்படிங்கிற சாதனையும் இந்தூர் வந்து படைச்சிருக்கு. மூன்றாவது கேள்வி, ஆபரேஷன் பன்யான் அல்மார்சஸ் என்ற நடவடிக்கையை எந்த நாடு தொடங்கி உள்ளது? ஆன்சர் பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் தான் ஆபரேஷன் பன்யான் அல்மார்சஸ் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை தொடங்கியிருக்கு. அதாவது பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இப்போ லாஸ்ட் மந்த் ஏப்ரல் டுவெண்ட்டி டூல பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெஹல்காம்ல அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அதுல இருபத்தி ஆறு டூரிஸ்ட் வந்து உயிரிழந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில நம்ம இந்தியா வந்து ஆபரேஷன் சிந்தூர் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதன் மூலமா பாகிஸ்தானுடைய பயங்கரவாத கட்டமைப்புகள் ஒன்பது கட்டமைப்புகள் மீது இந்தியா வந்து தாக்குதல் நடத்திருப்பாங்க. ஸோ அதை அடுத்து பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ நிலைகளை குறிவைக்கிறத நோக்கமாக கொண்டு இந்த ஆபரேஷன் பன்யான் அல் மார்சஸை வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த ஆபரேஷன் பன்யான் அல் மார்சஸ் அப்படிங்கிற வார்த்தைங்கிறது குரான்லேருந்து எடுக்கப்பட்டது, இஸ்லாமியர்களுடைய புனித நூலான குரான்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. இதோட மீனிங் என்ன அப்படின்னா, கடினமான உலோகத்தால் செய்யப்பட்ட கேடயம் போன்ற ஒரு சுவர் அல்லது ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது தான் இதோட மீனிங் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, பிஎம்எஸ்பிஒய், பிஎம்ஜேஜேபிஒய் மற்றும் ஏபிஒய் ஆகிய திட்டங்கள் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினைந்துல மே மாதம் ஒன்பதாம் தேதி தான் இந்த மூன்று திட்டங்களுமே தொடங்கப்பட்டது. இப்போ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு டென் இயர்ஸ், அதாவது பத்து ஆண்டுகளானது நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இது என்ன ஸ்கீம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, அடுத்து பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, அடுத்து அடல் பீ அடல் பென்ஷன் யோஜனா. இதுதான். இது மூணுமே பார்த்தீங்கன்னா நிதி பாதுகாப்பு மக்களுக்கு வழங்கணுங்கிறதுக்காக தொடங்கியிருக்காங்க. இதுல சுரக்ஷா பீமா யோஜனா அப்படின்னா, இப்ப ஏதேனும் எதிர்பாராத வகையில விபத்து ஏற்படுது, அந்த விபத்து காரணமாக அந்த நபர் உயிரிழக்கிறாங்க அல்லது முழு உடல் ஊனம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு விபத்து காப்பீடு வழங்குவதற்காக இந்த சுரக்ஷா பீமா யோஜனா. அடுத்து ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படிங்கிறது எந்த ஒரு காரணத்தினாலும் மரணிக்கிறாங்க, இறக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்துக்கு காப்பீடு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜீவன் ஜோதி பீமா யோஜனா ஆயுள் காப்பீடு திட்டம். அடுத்து அடல் பென்ஷன் யோஜனா, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தனிநபராக ஒர்க் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு அறுபது வயது எட்டும் போது பென்ஷன் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அடல் பென்ஷன் யோஜனா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டு இப்போ பத்து வருடங்களானது நிறைவடைஞ்சிருக்கு. சரி, இப்போ இதுல பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் இருபத்தி மூணு புள்ளி ஆறு கோடி பேருக்கு மேல பதிவு செஞ்சிருக்காங்க இந்த ஸ்கீம்ல. அடுத்து பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்துல பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு கோடிக்கும் மேல பேர் பதிவு செஞ்சிருக்காங்க. அடல் பென்ஷன் யோஜனால ஏழு புள்ளி ஆறு கோடிக்கும் மேல பதிவு செஞ்சிருக்காங்க இந்த ஸ்கீம்ல இணையறதுக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுல பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, இது ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம். இந்த திட்டம் பத்தி பார்த்தோம்னா எந்த ஒரு காரணத்தினாலும் உயிரிழக்கிறாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆயுள் காப்பீடு வழங்கப்படுகிறது. அடுத்து சுரக்ஷா பீமா யோஜனா, இது வந்து விபத்து காப்பீடு திட்டம். ஸோ விபத்துனால மரணிக்கிறாங்க இல்ல முழு உடல் ஊனம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விபத்து காப்பீடு வழங்கப்படுகிறது. அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவுக்கு பங்களிக்கிறாங்க. இப்போ இந்த ஸ்கீம்ல நான் இணையறேன்னு வச்சுக்கோங்களேன், மந்த்லி மந்த்லி நான் தௌசண்ட் ருபியோ ஏதாவது ஒரு பிளானை சூஸ் பண்ணிக்கணும். ஒரு தௌசண்ட் ருபி பிளான் இருக்கு, டூ தௌசண்ட் ருபி இருக்கு, three thousand, four thousand, five thousand ருபின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பிளான் இருக்கு. அதில் ஏதாவது நான் ஒன்று சூஸ் பண்ணுறேன். இப்போ தௌசண்ட் ருபி பிளானை சூஸ் பண்ணுறேன்னா ஒவ்வொரு மந்த்தும் நான் தௌசண்ட் ருபி இந்த ஸ்கீம்ல ப்ரீமியம் தொகையை செலுத்தணும். கடைசியாக நான் அறுபது வயது அடையும் போது எனக்கு thousand rupee monthly monthly income கிடைக்கும். இல்லை நான் ஃபைவ் தௌசண்ட் ருபியை சூஸ் பண்ணியிருக்கேன், பிளான் வந்து மந்த்லி மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் நான் செலுத்துறேன் அப்படின்னா நான் இப்போ ஓய்வு பெறும்போது எனக்கு அந்த பணமானது கிடைக்கும். ஸோ ஓய்வூதிய திட்டம் இது.
அடுத்து ஐந்தாவது கேள்வி, புற்றுநோய் கண்டறியும் திட்டம் தற்போது எத்தனை மாவட்டங்களுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களுமே புற்றுநோய் பரிசோதனை திட்டமானது விரிவாக்கம் செய்யப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. இப்போ ஒரு பனிரெண்டு மாவட்டங்கள்ல அதை விரிவாக்கம் செய்யும் வகையில் அந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ ரீசெண்டா திருவள்ளூர்ல திருப்பாச்சூர் ஆரம்ப சுகாதார நிலையத்துல தான் இந்த ஸ்கீம் ஆனது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. பனிரெண்டு மாவட்டங்களுக்கு புற்றுநோய் பரிசோதனை செய்யும் திட்டமானது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமா ஒரு நான்கு மாவட்டங்கள்ல செயல்படுத்தியிருப்பாங்க. அது என்ன நான்கு மாவட்டங்கள் அப்படின்னா ஈரோடு, திருப்பத்தூர், கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை. இந்த நான்கு மாவட்டங்கள்ல ஏற்கனவே புற்றுநோய் பரிசோதனை திட்டமானது தொடங்கப்பட்டு அதன் மூலமாக ஒரு இருபது லட்சத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க புற்றுநோய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. டெஸ்ட் பண்ணதுல ஒரு முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு பேருக்கு புற்றுநோயானது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு முன்கூட்டியே நம்ம புற்றுநோய் பரிசோதனை செஞ்சு அவங்களுக்கு இருக்கான்னு உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னா முன்கூட்டியே நம்ம வந்து சிகிச்சை அளித்து காப்பாற்ற முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த புற்றுநோய் பரிசோதனை திட்டம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்காங்க. ஸோ நான்கு மாவட்டங்கள்ல பதினெட்டு வயது கடந்த ரெண்டு பாலினத்தவருக்கும் அந்த டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க புற்றுநோய் பரிசோதனை. அதுல இந்த நான்கு மாவட்டங்கள்ல முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு பேருக்கு பாசிட்டிவா வந்திருக்கு, புற்றுநோய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதை அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு அதை விரிவாக்கம் செய்யறாங்க. எவ்வளவு கோடி மதிப்பீட்டில் இது விரிவாக்கம் செய்யப்படுது அப்படின்னா இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டுல இந்த புற்றுநோய் பரிசோதனை திட்டமானது இப்போ விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டுல ஒரு ஐந்து இடங்கள்ல மண்டல அளவிலான புற்றுநோய் ஆராய்ச்சி மையமானது நிறுவப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவிலே மண்டல அளவுல புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படுறது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இளம் பெண்கள், இப்போ கருப்பை வாய் புற்றுநோய் ஏற்படுது இல்லையா? ஸோ ஹியூமன் பாப்புலோமா வைரஸ்னாலதான் கருப்பை வாய் புற்றுநோயானது மேக்சிமம் ஏற்படுது. ஸோ இளம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பை வாய் புற்றுநோயிலேருந்து த அவங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹெச்பிவி தடுப்பூசியானது செலுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. பதினான்கு வயதுக்கு உட்பட்ட அனைத்து இளம் பெண்களுக்கும் புற்றுநோய் வராமல் தடுப்பதற்காக, கருப்பை வாய் புற்றுநோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பூசியானது செலுத்துவதற்கு பட்ஜெட்ல முப்பத்தி ஆறு கோடி ரூபாயானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, எந்த ஆண்டு முதல் செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணுக்கு அனுப்பி வருகிறது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுலேருந்து இஸ்ரோ பாத்தீங்கன்னா செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்திட்டு வராங்க. ஸோ நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் வந்து ஆரியப்பட்டா செயற்கைக்கோளை அனுப்பியிருப்பாங்க. ஆரியப்பட்டாலேருந்து இப்போ நம்ம சந்திராயன் மூன்று, ஆதித்யா எல் ஒன், ஸ்பேடெக்ஸ், அப்புறம் ககன்யான் மேற்கொள்ள போறோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விண்வெளி திட்டங்களை இஸ்ரோ வந்து மேற்கொண்டு சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ எதுக்காக பற்றி பார்க்குறோம் அப்படின்னா இப்போ பாதுகாப்புல நம்ம இஸ்ரோவுடைய செயற்கைக்கோள்கள் வந்து முக்கிய பங்களிப்பு ஆற்றிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் இந்தியா இடையே மோதல் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதுல வந்து நம்ம இந்தியாவை கண்காணிக்கிறதுல வந்து முக்கிய பங்களிப்பு ஆற்றிருக்கு செயற்கைக்கோள்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பத்து செயற்கைக்கோள்கள் பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்காக அனுப்பப்பட்ட இந்திய செயற்கைக்கோள்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் கூடிய செயற்கைக்கோள்களா இருக்கு. நம்ம பாதுகாப்புல செயற்கைக்கோள்கள் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோவுடைய தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜி டுவெண்ட்டி அமைப்புக்காக நம்ம காலநிலை மாற்றத்தை ஆராய்வு செய் ஆய்வு செய்வதற்காக, காற்று மாசுபாடுவதை வந்து கண்காணிக்கிறதுக்காக, தட்ப வெப்பநிலையை கண்காணிக்கிறதுக்காக செயற்கைக்கோள்களை இஸ்ரோ உருவாக்கிட்டு வருது. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நம்ம இஸ்ரோ வந்து செயற்கைக்கோள்களை லான்ச் பண்ணிட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல ஆரியப்பட்டாவை லான்ச் பண்ணியிருப்பாங்க. இது லான்ச் பண்ணி இப்போ ஃபிஃப்டி இயர் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதாவது கோல்டன் ஜூப்ளி இப்போ ரீசெண்டாக தான் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நூத்தி முப்பத்தி ஒரு வகையான செயற்கைக்கோள்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரோவால இது வரைக்கும் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து விரைவில் அமெரிக்காவோட சேர்ந்து புவி சார்ந்த தகவல்களை வந்து கண்காணிக்கும் வகையில, புவியை கண்காணிக்கிற வகையில நிசார் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த போறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியா சார்பில் ஒரு பத்து செயற்கைக்கோள்கள் பாதுகாப்புக்காக அனுப்பப்பட்டிருக்கு. இந்த செயற்கைக்கோள்கள் பார்த்தீங்கன்னா தினசரி இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பாட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியா பார்த்தீங்கன்னா சுமார் முப்பத்தி நான்கு நாடுகளுடைய நானூத்தி முப்பத்தி மூன்று செயற்கைக்கோள்களை இது வரைக்கும் அனுப்பி புவி வட்ட பாதையில நிலைநிறுத்திருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, ரமேஸ்வர் பிரசாத் குப்தா எந்த அமைப்பின் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார்? ஆன்சர் எஸ்இசிஐ, அதாவது solar energy corporation of India. So அதுடைய பொறுப்பு, அதாவது சூரிய ஆற்றல் சூரிய சக்தி கழகத்துடைய தலைவர் பொறுப்பிலிருந்து இப்போ இந்த ரமேஸ்வர் பிரசாத் குப்தா வந்து நீக்கப்பட்டிருக்காரு. இதுல செபியோட தலைவராக இப்ப யார் இருக்காங்க அப்படின்னா துஹின் காந்த பாண்டே இருக்காங்க. டிஆர்டிஓவோட தலைவராக யார் இருக்காங்கன்னா சமீர் வி காமத். இஸ்ரோவுடைய தலைவராக நாராயணன் வி நாராயணன் அவர்கள் இருக்காங்க. இப்போ இந்த எஸ்இசிஐ உடைய தலைவர் பொறுப்புல இருந்த ரமேஸ்வர் பிரசாத் குப்தா வந்து அந்த பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த ரமேஸ்வர் பிரசாத் குப்தா பத்தி பார்த்தோம்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு குஜராத் மாநில பிரிவு சேர்ந்த முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர் தான் இந்த ரமேஷ் ரமேஸ்வர் குமார் குப்தா. இவர் இந்த இந்திய சூரிய எரிசக்தி கழகத்துடைய தலைவர் பொறுப்புல இருந்து இப்போ நீக்கப்பட்டிருக்காரு. ஸோ அதை அடுத்து இப்போ தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா சந்தோஷ்குமார் சாரங்கி வந்து அந்த தலைவர் பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே இவர் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையுடைய செயலராக இருக்காரு. இப்போ இந்த எஸ்இசிஐ அமைப்புடைய கூடுதல் பொறுப்பு, தலைவர் பொறுப்பானது கூடுதல் பொறுப்பாக சந்தோஷ்குமார் சாரங்கிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, சமீபத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்த இந்திய வீரர் யார்? ஆன்சர் விராட் கோலி. ஸோ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம பார்த்துருப்போம், ரோஹி ரோஹித் சர்மா அவர்கள் வந்து டெஸ்ட் கிரிக்கெட் வந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருப்பாரு. இப்போ அதை அடுத்து மற்றொரு இந்திய வீரர் விராட் கோலி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. ஸோ விராட் கோலி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து டி டுவெண்ட்டிலேருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. இப்போ வந்து டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெறுவதாக இவர் அறிவிச்சிருக்காரு. கிரிக்கெட்ல த்ரீ ஃபார்மேட், மூணு ஃபார்மேட் இருக்கு. டெஸ்ட் கிரிக்கெட், அடுத்து ஒன் டே கிரிக்கெட், நெக்ஸ்ட் வந்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட்னு சொல்லிட்டு இதுல டி டுவெண்ட்டில ஓய்வு பெற்றுட்டாரு. இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்லேயும் ஓய்வு பெறாரு. ஸோ அதன்படி ஒன் டே கிரிக்கெட்ல மட்டும்தான் இவங்க விளையாடுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ரோஹித் சர்மா சமீபத்துல தான் டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. விராட் கோலி பத்தி பார்த்தோம்னா இவர் இந்தியாவுடைய கேப்டனா இருந்த போது ஆய ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டத்துல ஆஸ்திரேலியாவுடைய மண்ணில் டெஸ்ட் தொடர வென்ற முதல் ஆசிய அணி அப்படிங்கிற சாதனையை படைச்சது. அடுத்து முதல் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதி ஆட்டத்துல இவர் தலைமையில தான் இந்தியா வந்து இறுதிக்கு சென்றிருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எந்த நாட்டில் செயல்பட்டு வந்த குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி கலைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி துருக்கி. ஸோ துருக்கியில பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த நாற்பது ஆண்டுகளாக அந்த துருக்கியோட அரசுக்கு எதிராக செயல்பட்டு வந்த குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சியானது இப்போ கலைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ துருக்கியில அரசை எதிர்த்து ஒரு நாற்பது ஆண்டுகளாக ஒரு ஆயுத கிளர்ச்சி, ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி இயக்கமானது இப்போ கலைக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த அமைப்பு முதல்ல உருவாக்கப்பட்டதுன்னா, துருக்கியில குர்து இனத்தவர்கள் வந்து அதிகமா இருக்கக்கூடிய குர்திஸ்தான் மாகாணத்தை வந்து தனி நாடாக அறிவிக்கணும் அப்படின்னு கோரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல இந்த இயக்கமானது தொடங்கப்பட்டது. இப்போ அது அதிகாரப்பூர்வமாக கலைக்கப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நேபாளத்துல பாத்தீங்கன்னா புத்தர் பிறந்த இடம் தான் லும்பினி. இந்த லும்பினி பக்கத்துல பாத்தீங்கன்னா புத்தருடைய இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த தினமானது இப்போ கொண்டாடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வாட்ஸ்அப் மூலமாக பிரீமியம் தொகையை செலுத்துறதுக்கான ஒரு வசதியை எல்ஐசி வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சந்தைப்படுத்த சந்தைப்படுத்துத ஆண்டுல ஏப்ரல் மாதம் வரைக்கும் சர்க்கரை ஏற்றுமதி வந்து நான்கு புள்ளி ரெண்டு நான்கு லட்சம் டன்னா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அமெரிக்காவும் சீனாவும் சேர்ந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து அதிகமான வரியை வந்து அறிவிச்சிருப்பாங்க. சீனா வந்து ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து சீனாவுக்கு இறக்குமதி வரியை வந்து விதிச்சிருப்பாங்க அமெரிக்கா. அதே மாதிரி சீனாவும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி வரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த பரஸ்பர வரியை வரியை தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைக்கிறதுக்கு ரெண்டு நாடுகளுமே ஒப்புக்கொண்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து T N P S C group two, group four, group டிஏக்காக whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கீங்கன்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Tamil test batch, new book test batch வந்து இப்போ இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து two fifty. Old book Tamil test batch வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனுக்கு அதே மாதிரி current affairs டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த upcoming test batch பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே மிக அதிக பனிச்சிறுத்தைகளை கொண்ட இடம் எது? Answer option A Ladakh. இரண்டாவது கேள்வி, நாட்டிலேயே யாசகர்கள் இல்லாத முதல் நகரமாக எந்த நகரம் உருவெடுத்துள்ளது? Answer option C Indore. மூன்றாவது கேள்வி, ஆபரேஷன் பன்யான் அல்மாசஸ் என்ற நடவடிக்கையை எந்த நாடு தொடங்கியுள்ளது? Answer option C Pakistan. நான்காவது கேள்வி, P M S B Y, P M J J B Y மற்றும் ஏ பி ஒய் ஆகிய திட்டங்கள் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு.
ஐந்தாவது கேள்வி, புற்றுநோயை கண்டறியும் திட்டம் தற்போது எத்தனை மாவட்டங்களுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு. எந்த ஆண்டு முதல் செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணுக்கு அனுப்பி வருகிறது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல். ரமேஸ்வர் பிரசாத் குப்தா எந்த அமைப்பின் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்? Answer S E C I. சமீபத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்த இந்திய வீரர் யார்? ஆன்சர் விராட் கோலி. எந்த நாட்டில் செயல்பட்டு வந்த குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி கலைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி துருக்கி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.